வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மற்றவங்களுடைய குறைய சுட்டி காட்டும் பொழுது தானே அவங்க தன்னுடைய தவறை திருத்திக்க முடியும். இதில் தவறு என்ன இருக்கு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பெரும்பாலும் நாம் செய்த தவறு நமக்கு தெரிவது இல்லை. அது தவறு என இன்னொருவர் சொல்லி புரிந்து திருத்தி கொண்டால் அவர் முன்னேறிக்கொண்டே இருப்பார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? வீட்டுக்காரர் என்னம்மா உப்பம் உப்புமா இப்படி கஞ்சி மாதிரி தட்டில் ஓடுது, தண்ணீர் நிறைய ஊத்திட்டியா என சொந்த மனைவியிடம் சொல்லும்போது அதை ஒரு துளி கூட துன்பமாக உணராமல் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் அங்கே புதுசாக பாவத்தை சேர்க்கிற பிரச்சனை இல்லை. ஆனால் கூர்ந்து கவனித்தால் இப்படி தவறுகளை குறைகளை அடிக்கடி ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தால் ஒரு நாள் ஏற்றுக்கொண்டு கொண்டார்கள், ஒரு மாதம் கூட ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு வருடத்தில் என்ன இவர் எப்படி செய்தாலும் எதையாவது சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே என்ற ஒரு சிறு வெறுப்புணர்வு வர ஆரம்பித்துவிடும். இந்த ஒரு சிறு விதை போதும் எதிர்மறை காந்த அலைகளை உருவாக்கி சங்கிலி தொடர் போல தொடர்ந்து பரப்பி உடலளவிலே மன அளவிலே தீங்கு செய்ய ஆரம்பித்துவிடும். என்ன தீர்வு? மகரிஷி அவர்கள் குற்றமே காணும் குறையுடையோர் வாழ்வினிலே என்று ஒரு கவிதையிலே என்னென்ன நடக்கும் என்பதை குறிப்பிட்டிருப்பார்கள். அதில் முதல் விஷயம், குறை சொல்ல சொல்ல நமக்கு சினம் கோபம் வந்து விடுகிறது. ஏன்னா அது நம்ம நினைத்த மாதிரி நடக்காத போது நாம் அங்கே எரிச்சல் படுகிறோம், கோபப்படுகிறோம். கோபப்பட முடியாத சூழ்நிலை என்றால் வச்சு செய்ய தூண்டும் ஒரு வஞ்சம் ஏற்பட்டு விடுகிறது. வச்சு செய்யவும் வாய்ப்பு இல்லை என்றால் அங்கே கவலை வருத்தம் ஏற்படுகிறது. எதுவுமே முடியாத போது அது பொறாமையாக நமக்கு வந்து சேருகிறது. இது முதல் பாதிப்பு. இரண்டாவது வரியிலே மகரிஷி அவர்கள் இவற்றால் முற்றும் இழந்தார் வாழ்வினிலே என்று குறிப்பிட்டிருப்பார்கள். ஒருவரிடம் பணம் நூறு கோடி இருந்தாலும் படுத்தா நிம்மதியா தூங்க தூங்கக்கூட முடியவில்லை என்றால் பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லாத நிலை. முற்றும் இழந்தார் வாழ்வினிலே. இது இரண்டாவது பாதிப்பு. மூன்றாவது, மகரிஷி அவர்கள் பிறவி பயனே நமக்கு கிடைக்காது. அதாவது இறை உணர்வு பெறுவதிலும் சிக்கல், தடை அல்லது தாமதம் ஏற்பட்டுவிடும்.
இவ்வளவு தீயவைகள் நடக்கும் என்பதால் குறையை ஏன் நாம் சொல்லி உறவை கெடுக்க வேண்டும்? அதற்கு பதிலாக மகரிஷி அவர்கள் அதே கவிதையிலே நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் உள்ள நிறைகளை, நல்ல விஷயங்களை மனதிலே நிரப்ப ஆரம்பித்து விட்டால் அவரிடம் குறை இருந்து நாம் எதிர்பார்த்த மாதிரி நடக்காவிட்டாலும் நம் காந்த அலை அவரை நம்மோடு இணக்கமாக வாழ தேவையான செயல்களை மாற்ற ஆரம்பித்துவிடும். அது மட்டுமல்ல, மகரிஷி அவர்கள் குறை சொல்லி பிறர் மனதை காயப்படுத்தாமல் அப்படியே ஏற்றுக்கொண்டால் வாழ்வில் வெற்றி, முழு அமைதி, என்றும் இன்பம் கிடைக்கும் எனவும் இன்னொரு கவிதையிலே குறிப்பிட்டிருப்பார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் இருக்கும் குறைகளை அப்படியே வைத்துக்கொண்டு எப்படி நம் கடமையை செய்து இனிமை காப்பது என்ற அளவிலே நம் திறமையை மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உண்மையில் குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை. நம் கர்ம வினைகளுக்கு ஏற்ப நம் பாவப்பதிவுகளை கழித்து தூய்மை செய்யவே இறை நிலை இப்படிப்பட்ட மனிதர்களை நம் முன் கொண்டு வந்து சம்பந்தப்படுத்தியிருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு இதை மறவாமல் நல்லதை மட்டும் ரசிப்போம். யாருக்கும் துன்பம் தராமல் கடமையை செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.